வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜும் விஜயாவும் வயிற்று வலியில கஷ்டப்பட்டுட்டு டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. அண்ணாமலை வந்து கேட்க, தூக்கம் வரல அதான் பேசிட்டு இருக்கோம்னு விஜயா சொல்ல, ரெண்டு பேருக்குமா வரலன்னு அண்ணாமலை கேட்க, ரெண்டு பேருக்குமே வருதுப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன பேச்சு சத்தம் கேக்குது அப்படின்னு Meena எழுந்து உட்கார்றாங்க. அப்படியே முத்துவை எழுப்ப தூக்கத்துல இருக்கவர் பதறி அடிச்சுட்டு எழறத பார்த்து நமக்கே பயம் வந்துடுது. Meena வும் பயந்து போய் நான் தாங்கன்னு சொல்ல, என்ன Meena ன்னு கேக்குறாரு முத்து. ஏன் எழுப்புனன்னு கேட்க, அங்க மாமாவும் அத்தையும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, இந்நேரத்துலயா அப்படிங்கிற முத்து பெட்டை விட்டு கீழே இறங்க Meena வும் இறங்கி வர்றாங்க. மணி 3:30 ஆச்சு, இன்னுமா உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லப்பா வயிறு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு மனோஜ் சொல்ல, உனக்கான்னு கேக்குறாரு அண்ணாமலை. எனக்கும் அம்மாவுக்கும் தான்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அண்ணாமலை விஜயாவை பாக்குறாரு. அதுவரையில எப்படியோ சமாளிச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த விஜயா அப்படியே அனுத்திக்கிட்டு வலியோட அண்ணாமலைய பாக்குறாங்க. எழுந்து வர்ற முத்து, அப்பா என்னப்பா நீ இன்னும் தூங்கலையா, உடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு அப்பாவை வந்து கையை பிடிக்கிறாரு முத்து. தூங்கிட்டு தாண்டா இருந்தேன், உங்க அம்மாவை காணோம், எந்திரிச்சு வந்து பார்த்தேன், ரெண்டு பேருக்கும் வயிறு சரியில்லையாமா சொல்றாங்கன்னு அண்ணாமலை சொல்ல, முத்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க ரெண்டு பேரும் அணத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் புளிஞ்சு போட்ட சாத்துக்குடி மாதிரி சுருங்கி போயிருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, விஜயா அந்த வழியிலையும் முறைக்கிறாங்க. அப்படிதாண்டா போயிட்டு இருக்குன்னு மனோஜ் ரொம்ப வலியோட சொல்ல, என்னடா ஆச்சுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. தெரியலப்பா, திடீர்னு வயித்துக்குள்ள இருந்து சத்தமா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, வயித்துல சத்தம் வருதா அப்படின்னு முத்து கேட்க, ஆ அப்படிங்கிறாரு மனோஜ். ஏண்டா வயித்துல என்ன ரேடியோவா வச்சிருக்கிற, என்ன மாதிரி சத்தம் வருதுன்னு முத்து கேட்க, ஏண்டா வயித்துக்குள்ள இருந்து கிட்டார் சத்தமா வரும், கடகடன்னு கேக்குதுடா அப்படின்னு மனோஜ் சொல்ல, கடகடன்னு கேக்குதா, அப்ப அம்மாவுக்கு எப்படி கேட்டுச்சு அப்படின்னு முத்து அம்மாவை பாக்குறாரு. டேய் இப்பதான் ஆராய்ச்சி பண்ற நேரமாடா இது அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா சத்தம் ஒரே மாதிரி இருந்தா பிரச்சனையும் ஒரே மாதிரி தானே இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்கப்ப ரோஹிணி எழுந்து வர்றாங்க. மனோஜ் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பக்கத்துல ரோஹிணி நிக்க, ஐயோ ரோஹிணி அப்படின்னு அவங்க மேல சாஞ்சிக்க போறாரு மனோஜ். என்ன அப்படின்னு ரோஹிணி கேட்க, வயிறெல்லாம் வலிக்குது ரோஹிணி, 8 தடவை பாத்ரூம் போயிட்டு வந்துட்டேன் ரோஹிணி, அம்மா அதுக்கும் மேலன்னு மனோஜ் சொல்ல, ஐயோ அப்படின்னு முத்துக்கத்த ரெண்டு பேரும் பயந்து போய் பாக்குறாங்க. அப்ப மேல டேங்க்ல இருக்க தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சா, மோட்டர் போடணுமான்னு அவரு கத்த, இருக்கிற பிரச்சனையில இதுதான் ரொம்ப முக்கியன்ற மாதிரி நொந்து போறாங்க. ஏற்கனவே மோட்டர் போட்ட மாதிரி தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு படுத்துறாரு. ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி ஆச்சு அப்படின்னு ரோஹிணி கேட்க, முடியலம்மா முடியலன்னு உடஞ்சு அலற ஆரம்பிச்சிடுறாங்க விஜயா. பாத்துட்டு இருக்க Meena, அத்தை நான் வேணா ஏதாவது கஷாயம் வச்சு தரட்டுமா அப்படின்னு கேட்க, ஏய் எதையாவது வச்சு கொடுத்து மொத்தமா அனுப்பிடாத அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை, என் அம்மாவுக்கு கை வைத்தியம் தெரியும், நான் போய் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரேன்னு Meena அந்த பக்கம் போக, ரவியும் ஸ்ருதியும் எழுந்து வர்றாங்க. என்ன எல்லாரும் இங்க நிக்கிறீங்க, தூங்கலையான்னு கேக்குறாரு அவரு. அம்மாவுக்கும் மனோஜுக்கும் வயிறு சரியில்லையாமா நான் அண்ணாமலை சொல்ல, ஆமா பம்பு செட்டு ஓபன் பண்ண மாதிரி போய்கிட்டே இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, அம்மா என்னம்மா ஆச்சுங்கிறாரு ரவி. வாங்கம்மா ஹாஸ்பிட்டல் போலான்னு ரவி கூப்பிட, என்னால எங்கேயும் வர முடியாதுடா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அது எப்படி உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இவங்க தான் டயட்ல இருக்கேன்னு சொல்லி சாப்பிடுறத சாப்பிடாம என்னென்னமோ சாப்பிடுறாங்கல்ல, அதுல வந்த வெண்ணதான அண்ணாமலை சொல்ல, அவ்வளோ வழியிலையும் விஜயா யோசிக்கிறாங்க. அப்பதான் மங்குனி மனோஜுக்கும் புரியுது. அப்பா அதெல்லாம் இல்லப்பா, தாரிணி கரெக்டா தான் சொல்லுவாங்கன்னு மனோஜ் அண்ணத்த ரோஹிணி மனோஜ ஒரு அருவருப்பான பார்வை பாக்குறாங்க பாருங்க. ஐயோ மாட்டின நானு திருட்டு மொழி முழிக்கிறாரு மனோஜ். ஐயோ என்னால முடியலங்க, நான் போய் படுக்கிறேங்கிறாங்க விஜயா. என்னால முடியலப்பா, நான் அப்படியே ஒரு ஓரமா படுத்துக்கிறேன்ப்பான்னு அப்படியே குப்புற விழறாரு மனோஜ். இங்க Meena அவங்க அம்மா கிட்ட ஆ சரிம்மா நான் பண்ணி கொடுத்துட்றேன்னு போனை வைக்கிறாங்க. போயிட்டு இருக்க விஜயா கிட்ட அம்மா சொன்ன வைத்தியத்தை செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு கிச்சனுக்கு போறாங்க Meena. ஐயோ என்னால முடியலையேன்னு நாலு கால்ல தவழ்ந்து போயிட்டு இருக்காரு மனோஜ். ரோஹிணி கைப்பிடியா தாங்கி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை பாக்குற ஸ்ருதி, என்னப்பா இது பிளே ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி தவழ்ந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. ஐயோ என்னால முடியலன்னு அப்படியே பிளாட்டா உட்கார்ந்துடுறாரு மனோஜ். அப்பா நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, 108க்கு ஃபோன் பண்ணிடவான்னு முத்து கேக்குறாரு. இருடா பாக்கலாங்கிறாரு அண்ணாமலை. விஜயா சோஃபால படுத்துட்ட கீழே உட்கார்ற மனோஜ், அம்மா அம்மா ஐயோ மறுபடியும் வயித்த கலக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு புலம்பிட்டு இருக்க இத பாக்குற முத்து, அப்பா நிக்காது போல இருக்கேப்பா, பேசாம சிவப்பு கொடி காட்டிடலாமான்னு கேக்குறாரு. இப்போ அண்ணாமலைய முத்துவ ஒரு முறை முறைக்கிறாரு. 2 டம்ளர்ல எடுத்துட்டு வர்ற Meena, இந்தாங்க உங்க அண்ணனை கொடுங்கன்னு உன்னை முத்துக்கிட்ட கொடுத்துட்டு, அத்தை இதை குடிங்க அப்படின்னு விஜயா கிட்ட நீட்ட, என்னடி இது அப்படின்னு கேட்க, தண்ணியில சர்க்கரையும் உப்பும் கலந்து போட்டு குடிச்சா சரியாயிரும்னு சொன்னாங்க, இந்தாங்க குடிங்க அப்படின்னு நீட்டிக்கிட்டே இருக்க விஜயா, அதான் Meena சொல்றல்ல வாங்கி குடி, நீயும் குடிடான்னு அண்ணாமலை சொல்ல விஜயா கஷ்டப்பட்டு எழுந்து உட்கார்றாங்க. அப்பா ஒன்னு கவனிச்சிங்களான்னு அண்ணாமலை கிட்ட முத்து கேட்க, என்னன்னு கேக்குறாரு. அந்த ஒல்லி பொண்ணு இங்க வந்து 2 விஷயத்த தொடக்கூடாதுன்னு சொன்னுச்சு. ஒன்னு உப்பு, இன்னொன்னு சர்க்கரை. இப்ப பாருங்க அது ரெண்டையும் கலந்து கொடுத்துதான் இவங்க 2 பேருக்கும் வைத்தியம் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க 2 பேரும் குடிச்சு முடிச்சுட்டு அப்பையும் கொஞ்சம் வலியில துடிச்சிட்டு தான் இருக்காங்க. அத்தை ஒரு 5 நிமிஷத்துல சரியாயிடும் அத்தைன்னு Meena சொல்ல, பேசாதடி எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு விஜயா அபாண்டமா சொல்ல, நான் என்னத்த பண்ணேன் அப்படின்னு Meena கேட்க, தெரியும் நீ எங்களுக்கு தனியா சமைக்க கூடாதுன்னு, நீ தான் குடுக்கற சாப்பாட்டுல என்னமோ பண்ணியிருக்க. ஐயோ நீ கடவுள் பார்த்து பாருன்னு சொன்னியே அது இதுதானா? ஐயோ அப்படின்னு அணத்திட்டு இருக்காங்க விஜயா. பாத்தியாப்பா, அவங்களுக்காக இவ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கறா, எப்படி பேசுறாங்க பாருப்பா அப்படின்னு முத்து அப்பா கிட்ட சொல்ல, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? நீங்க ரெண்டு பேரும் உடம்ப குறைக்கிறேன்னு என்னத்தையும் சாப்பிட்டு கொழுப்பெடுத்து போய் இருந்துகிட்டு இப்ப Meena மேல குறைய சொல்றீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, கரெக்ட் அங்கிள், நல்லா சாப்பிட்டு இப்ப திடீர்னு இப்படி ஃபுட் ஹாபிட்ட மாத்தினா இப்படிதான் ஆகும். நம்ம ரெகுலரா என்ன சாப்பிடுறோமோ அதுலயே குவான்டிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா உடம்பு குறைஞ்சிட போகுது. இவங்க டோட்டலா எல்லாத்தையுமே தானே சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதோட பின் விளைவு தான் இதுன்னு முத்து சொல்ல, ஸ்ருதியால சிரிப்பை அடக்க முடியல. ஸ்ருதி சிரிக்கிறத விஜயாவும் மனோஜும் எரிச்சலா பாக்க, ரோஹிணி என்னப்பாங்கிற மாதிரி பாக்குறாங்க. என்னன்னு கேட்டுறாரு ரவி. முத்து, அவங்களே உடம்பு முடியாம இருக்காங்க, அதுல நீங்க கிண்டல் பண்ணி சந்தோஷப்படுறீங்கல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறவரு இவரு கிடையாது அப்படின்னு முறைச்சுக்கிட்டே சொல்ல, இருமா இருமா விஜயா, இது ஓன் தப்பு. நம்ம உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை தான் சாப்பிடணும். உடல் நலம் உடல் நலம்னு வள்ளலார் சொல்லி இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்பா கோட்ஸ் சொல்ற நேரமாப்பா இது அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் உடலை நல்லா வச்சுக்கிட்டா உடல் நல்லா இருக்கும் அப்படின்னு மறுபடியும் அண்ணாமலை சொல்ல, அப்படியா ஏம்மா எனக்கு இந்த டயட் எல்லாம் வேண்டாமா, நாம வழக்கமா சாப்பிடுறதே சாப்பிடுவோமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ சரிதான்டா, பணக்காரவங்க வீட்டுல அவங்க இதெல்லாம் செய்யலாம், பார்த்து பார்த்து செய்யறதுக்கு ஆளுங்களெல்லாம் ரெடி பண்ணி இருப்பாங்க, நமக்கெல்லாம் யார் இருக்கா? இதுக்கே நம்ம மேல கண்ணு பட்டுருச்சு, இதுக்கு மேல நான் ஒல்லியாயி என்ன பண்ண போறேன்? எனக்கும் இந்த டயட் எல்லாம் வேணாண்டா ஐயோ அப்படின்னு விஜயா கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. இவங்களோட அவஸ்தைய ரொம்ப ஜாலியா பாத்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. அப்பா அப்படின்னா இனிமே அந்த ஒல்லி பொண்ணுக்கு இங்க வேலை இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆர்வ கோளாற மனோஜ் உடனே முத்துவை முறைக்க, ரோஹிணி இவரை முறைக்கிறது தெரிஞ்சு திரும்பி பார்த்து பயந்து பாக்குறாரு. பக்கத்துல வர்ற அண்ணாமலை, விஜயா Meena கொடுத்த மருந்து வேலை செய்யுதான்னு கேக்குறாரு. வயிறு சரியாயிருச்சான்னு கேட்க, ஆ பரவாயில்லங்கிறாங்க விஜயா. சரி எல்லாம் போய் தூங்குங்க போங்க, விஜயா நீ எந்திரி வா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை கை கொடுக்க விஜயா எந்திரிக்கிறாங்க. ரோஹிணி மனோஜ் கை கொடுக்க, பார்த்து தூக்கு ரோஹிணி அப்படின்னு ரெண்டு பேரும் புளிஞ்சு போட்டு துணியாட்டம் போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அந்த பக்கம் போக, Meena இனிமே நீ ரெண்டு சமையல் பண்ண வேண்டாம், வேலை மிச்சம் அப்படின்னு முத்து சந்தோஷமா பெட்டுக்கு போறாரு. மறுநாள் Meena பூக்கடைக்கு வர்றவங்க இத சொல்ல அவங்களோட தங்கச்சியும் தம்பியும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அக்கா முடியலக்கா அப்படின்னு சீதாவும், அக்கா போக்கா அப்படின்னு சத்யாவும் விழுந்து விழுந்து சிரிக்க, அவங்க அம்மா ஏய் சிரிக்காதீங்க அப்படின்ட்டு வர்றவங்க, என்ன மூணு பேரும் இவ்வளவு சத்தமா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அட நீ வேற போமா, சிரிக்காம என்ன பண்ண சொல்ற, ஆன்ட்டி வெயிட்ட குறைக்கிறேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு சத்யா. என்னால முடியலக்கா அப்படின்னு சீதா ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்க, என்ன Meena இந்த வயசுல உன் மாமியாருக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா தெரியலம்மா, ஏதோ உடம்ப குறைக்கிறேன்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சவால் விட்டுருக்காங்களாம் அதான் அப்படின்னு Meena சொல்ல, அதுக்காக இந்த வயசுல சாப்பிடாம கொள்ளாம இருந்தா எப்படி, பாவம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா என்ன பாவம், ஏன் அக்காவை தினமும் வேலை செய்ய வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா வேணும்னு சொல்லிட்டு சத்யா சிரிக்க சீதாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய் விடுறா, நான் என்ன அவங்களுக்காகவா அந்த வீட்டுல எல்லாத்தையும் செய்யறேன், நம்ம வீடு நம்ம குடும்பம் அப்படின்னு Meena சொல்ல, இந்த வயசுல ஸ்லிம் ஆகி அவங்க என்ன மிஸ் இந்தியா போட்டிக்கா போறாங்க அப்படின்னு சீதா கேட்க அடுத்த சிரிப்பாலை பரவுது. அது அவங்க இஷ்டம், மாமாவும் எவ்வளவோ சொல்லி பாத்துட்டாரு, ஆனா அவங்க எதுவும் கேக்குற மாதிரி இல்ல அப்படின்னு Meena சொல்ல, அதுக்காக இப்படி உடம்ப கெடுத்துக்கிற அளவுக்கு போனா எப்படி, அவங்களுக்கு இப்ப பரவாயில்லையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நைட்டு ஒரு வழியா தூங்கிட்டாங்கம்மா, ஆனா எப்படி இருக்காங்கன்னு தெரியல, நான் காலையில எழுந்து சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேன், எந்திரிச்சிருப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு Meena சொல்ல, இவங்க இன்னும் சிரிச்சுட்டே இருக்காங்க. மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. போன் எடுத்து கால்ல வச்சு ஹலோ வணக்கம் சார்னு Meena சொல்றாங்க. ஆ ஆமாங்க சார், அப்படியா, சரிங்க சார், கண்டிப்பா பண்ணிடலாங்க சார், நான் இப்ப உடனே வர்றேன், பக்கத்துல தான் இருக்கேன், இதோ வர்றேங்க சார்னு போனை வைக்கிறாங்க. அம்மா மண்டபத்துல இருந்து மேனேஜர் பேசினாரு, பெரிய ஆர்டரு கிடைச்சா நல்லா இருக்கும், நான் கிளம்புறேம்மான்னு சொல்லிட்டு Meena ரெடியாக, அக்கா தள்ளு நான் திருப்புறேன்னு வண்டியை திருப்பி கொடுக்குறாரு சத்யா. அம்மா நானும் போயிட்டு வரேன்னு சத்யா சொல்ல, காசு இருக்காடான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. காசு இருக்குமாங்கிறாரு சத்யா. சரி பார்த்து போன சத்யா போக மீனாவும் கிளம்பிடுறாங்க. சத்யாவும் அந்த பக்கமா வெளியே போக ஒரு பைக் வருது. அது அருண் ஓட்ட பின்னாடி அவங்க அம்மா உட்கார்ந்து இருக்காங்க. இறங்குற அவங்க அம்மா அருணை பார்த்து, அருண் அது சீதா மாதிரி இல்லைன்னு கேக்குறாங்க கடையில நிக்கிற சீதாவை காட்டி. ஆமா சீதா நிக்கிறாங்க, அவங்க அம்மா கோவில் வாசல்ல கடை வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அருண் வண்டியை போட்டு ரெண்டு பேரும் கடை பக்கமா வர்றாங்க. சீதா அப்படின்னு அருணோட அம்மா கூப்பிட, வாங்கம்மா எப்படிம்மா இருக்கீங்கன்னு சீதா முன்னாடி வந்து கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீ அப்படின்னு மாத்தி கேட்க, நானும் நல்லா இருக்கேங்கிறாங்க. அம்மா நான் சொல்லியிருக்கேன்ல ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தங்க, அவங்க இவங்க தான் அப்படிங்கிற சீதா, இவங்க என் அம்மான்னு அருணோட அம்மா கிட்ட சொல்ல ரெண்டு பேரும் வணக்கம் போட்டுக்கிறாங்க. சீதா சொல்லியிருக்கா, இப்ப உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையாங்க அப்படின்னு சீதாவோட அம்மா கேட்க, ஆ பரவாயில்லங்கிறாங்க அவங்க. ஆ அம்மா இவர்தான் அவங்க பையன், சொன்னேன்ல போலீஸா இருக்காருன்னு அப்படின்னு அருண சொல்ல அவரு வணக்கங்கிறாங்க. அருண பதிலுக்கு வணக்கங்கிறாரு. சீதா ரொம்ப தேங்க்ஸ்னு அருண் சொல்ல, எதுக்குங்கன்னு கேக்குறாங்க. நீங்க மட்டும் இல்லாம இருந்திருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருந்திருக்கும், டியூட்டிக்கும் போயிட்டு எங்க அம்மாவையும் பாத்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கும் அப்படின்னு அருண் சொல்ல, என்னங்க நீங்க எத்தனை தடவை தான் thanks சொல்லுவீங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடுங்கங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க சீதாவோட அம்மா பாத்துட்டு இருக்காங்க.
சீதாவை ரொம்ப நல்ல பொண்ணா வளர்த்துருக்கீங்க. ஹாஸ்பிட்டல்ல உங்க பொண்ணு தான் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்தா. என் பையனுக்கு எப்ப வேலை வரும்னே தெரியாது, நேரமே இருக்காது. இவன் என்னைய தனியா விட்டுட்டு போறோமேன்னு பயந்துகிட்டே இருந்தான். உங்க பொண்ணு தான் கூட இருந்து பாத்துக்கிட்டான்னு அருணோட அம்மா சொல்றாங்க. ஆமா, சீதா இல்லைன்னா நான் ஒரு வாரம் லீவு தான் எடுத்திருக்கணும். இவங்க எங்க அம்மாவை கூட இருந்து பாத்துக்கிட்டாங்க. அந்த தைரியத்துலதான் நான் பயப்படாம வேலைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு அருண் சொல்ல, ஐயோ போதுங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி என்ன புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆமா, என்ன திடீர்னு கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சீதா கேக்குறாங்க. எனக்கு உடம்பு முடியாம போனப்ப இந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன், அதான் கும்பிட்டு போலான்னு வந்தோங்கிறாங்க அருண் அம்மா. சீதா உள்ள கூட்டிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சீதா சொல்லிருக்கீங்கல்ல இந்த கோவில்ல உங்களுக்கு எல்லாரையும் தெரியும்னு அப்படின்னு அருண் கேட்க, சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா இங்கதான் கடை வச்சிருக்காங்க, அதனால கோவில்ல இருக்க எல்லாரையுமே தெரியும், வாங்க உள்ள போலாம் அப்படிங்கிற சீதா பூக்கூடை எடுத்துக்கிட்டு அவங்க கூட போக அவங்க அம்மா இதை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டுட்டு போக, சீதா நானும் வரேன் அப்படின்னு அவங்க பக்கத்துல வர, இல்லம்மா உங்களுக்கு வேலை இருக்கும், நீங்க கடையை பாருங்கன்னு அருண் அம்மா சொல்றாங்க. இல்லங்க பரவாயில்லங்க, வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, கூட்டம் கம்மியா தானே இருக்கு, நாம போலாம் வாங்கன்னு நாலு பேரும் கோவிலுக்குள்ள போறாங்க. உள்ளர வர்ற சீதா சுவாமின்னு கூப்பிட, வாமா சீதா அப்படின்னு ஐயர் வர, இவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க, முதல் தடவையா அந்த கோவிலுக்கு வர்றாங்க, சிறப்பா ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்கன்னு சீதா சொல்ல, ஓ பண்ணிட்டா போகுது, அதுவும் நீ சொல்லி நான் பண்ணாம இருக்க முடியுமா? இந்த கோவில்ல எங்களை விட நீயும் உங்க அக்காவும் தான் அதிக நேரம் இருக்கீங்க, கோவில்ல உள்ள எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றீங்க, நீங்க சொல்லி நான் செய்யலன்னா இந்த அம்பாலே கோவிச்சுப்பா அப்படின்னு ஐயர் விளையாட்டா சொல்ல, என்ன சாமி நீங்க அப்படிங்கிற சீதா பூத்தட்டை நீட்டுறாங்க. பேர் நட்சத்திரம் சொல்லுங்கம்மான்னு ஐயர் கேட்க, ராஜேஸ்வரி தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம்ங்கிறாங்க அவங்க அம்மா. அருண் கடகராசி புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி முடிக்க தொட்டுக்கங்கிற ஐயர் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நாலு பேரும் அந்த கூடையை தொட்டு கும்பிட்டோன்னு அவர் உள்ளர எடுத்துட்டு போறாரு. அர்ச்சனையை முடிச்சுட்டு பிரகாரம் சுத்தி வர்றப்போ சடக்குன்னு அருணோட அம்மா கீழே தடுமாறி விழ போறாங்க. புடிச்சுக்கிறாங்க அருணும் சீதாவும். அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னு ரெண்டு பேரும் பதற, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல சும்மா தட்டிடுச்சு அப்படிங்க. சரி பாத்து வாங்கன்னு ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மா அவங்கள கைய புடிச்சு கூட்டிட்டு போக, பின்னாடி போன சீதாவை சீதா ஒரு நிமிஷம் இங்க வாங்கலேன்னு கூப்பிடுறாரு அருண். ரொம்ப thanks சீதான்னு அருண் சொல்ல, என்னங்க நீங்க போன் எடுத்தா ஹலோ சொல்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாலே thanks சொல்லிதான் ஆரம்பிப்பீங்களா அப்படின்னு சீதா கேட்க, இல்ல எங்களுக்காக இவ்ளோ ஹெல்ப் பண்றீங்கல்ல அதான் அப்படின்னு அருண் சொல்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம்தாங்க அப்படின்னு சீதா சொல்ல, விரல புடிச்சு இழுத்துக்கிட்டு யோசிக்கிற அருண் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தயங்குறாரு. சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்ல, எங்க அம்மாக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போறதுனால என்னை சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவசரப்படுத்துறாங்க அப்படின்னு அருண் சொல்ல, பண்ணிக்கோங்க, எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஆசை தானே இது, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி பாக்குறது அப்படின்னு சீதா சொல்ல, பண்ணிக்கலாம் ஆனா அப்படின்னு அருண் சொல்ல, என்ன ஆனாங்கிறாங்க சீதா. எனக்கு எப்பவுமே மறைச்சு ஒளிச்சு வச்செல்லாம் பேசி பழக்கம் இல்லைங்க, நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, மனசுல இருக்கத அப்படியே பேசிடுவேங்கிறாரு அருண். சரி அப்படின்னு Meena யோசனையா சொல்ல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்க்க சீதா அப்படியே திக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அருண் சொல்ல, சீதா அவங்களுக்கு பின்னாடி நிக்கிற தூண் மாதிரி அப்படியே நிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு பின்னாடி இருக்க கோவில் மணியை யாரோ அடிச்சுட்டு போக ரெண்டு பேரும் மைல்டா பாத்துட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு இப்படி சொல்றானேன்னு நினைக்காதீங்க. உங்க கேரக்டர், உங்க ஹெல்பிங் டெண்டன்சி, என் அம்மா மேல நீங்க காட்டின கேர், இதெல்லாம் பார்த்து உங்களை மாதிரி ஒருத்தவங்க கூட லைஃப ஷேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பேன்னு தோணுச்சு. மனசுல தோணுச்சு. அந்த எண்ணத்தோடய உங்ககிட்ட நார்மலா பேச முடியல, அதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க அப்படின்னு அருண் சீதாவையே பார்த்துட்டு இருக்க, இல்ல திடீர்னு இப்படி அப்படின்னு சீதா கேட்க, திடீர்னு தானே ஒருத்தங்களை பிடிக்கும் அப்படின்னு அருண் சொல்ல, எனக்கு இப்ப மேரேஜ்னு பத்தின தாட்டெல்லாம் எதுவும் இல்ல. நல்லா ஒர்க் பண்ணணும், அம்மாவை பாத்துக்கணும், தம்பி வேற படிச்சிட்டு இருக்கான், அவனுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும், எங்க குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதை மட்டும்தான் எப்பவும் நான் யோசிக்கிறேங்கிறாங்க சீதா. இதுல கூட நீங்க ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கீங்க. உங்களை நான் ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல, உங்க விருப்பம் தான். உங்ககிட்ட நான் இதை கேட்க போறேன்னு எங்க அம்மா கிட்ட கூட சொல்லல. ஏன்னா அவங்க கிட்ட இதை சொல்லி அவங்களும் எதிர்பார்த்து நடக்காம போயிடுச்சுன்னா அவங்க ஏமாந்துருவாங்கல்ல. இதனால உங்க முடிவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன் அப்படின்னு அருண் சொல்ல, எனக்கு இப்ப மேரேஜ பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்க தோணல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சீதா சொல்ல, கண்டிப்பா எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, அருண் போலாமாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க அம்மாவும் அவங்க பின்னாடி சீதாவோட அம்மாவும் வர்றாங்க. மீனாவோட அம்மா கையை பிடிச்சி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், உண்மையிலேயே சொல்றேன், நல்ல குணமான பொண்ணா வளர்த்துருக்கீங்க அப்படின்னு அருண் அம்மா சொல்ல, பணங்காசு இல்லாதவங்களுக்கு அந்த குணம் தானே எல்லாமே, என் ரெண்டு பொண்ணுங்களுமே அப்படிதான், பையனும் அப்படித்தானே மீனாவோட அம்மா சொல்ல, ரொம்ப நல்லதுங்கம்மா, நாங்க வர்றோங்கிறவங்க சீதா வரேம்மா அப்படிங்கிறவங்க வா போலாங்கிறாங்க அருண் கிட்ட. வரேங்கம்மா பாய் சீதான்னு சொல்லிட்டு அருணும் கூட நடக்கிறாரு. சீதா வாடின்னு சொல்லி அவங்க அம்மா போயிட்டு இருக்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அங்கேயே நிக்கிறாங்க சீதா. ரோஹிணி ஷோரூம்ல இருக்க கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம் வாரண்டின்னு கேட்க, இந்த ஏசிக்கு 3 வருஷம் வாரண்டி இருக்குங்க மேம், அதுவும் இல்லாம உங்க ரூம் சைஸ்க்கு ஏத்த மாதிரி அதுவே டெம்பரேச்சரை மாத்திக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படியா ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அப்புறம் கம்ப்ரஸருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு, அந்த ஏசி பாருங்களேன் அது அப்படின்னு காட்டிட்டு இருக்க இந்த லேடியை ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ உள்ளர ஒரு நுழையிற ஒரு நபரை பாக்குறாங்க ரோஹிணி. உடனே சுஜி அப்படின்னு கூப்பிட சேல்ஸ் கேர்ள் வர்றாங்க. நீங்க ஏசி பாத்துட்டு இருங்க, இதோ நான் வர்றேங்கிறாங்க. சுஜி வாங்க மேடம்னு அவங்கள அந்த பக்கமா கூட்டிட்டு போக ரோஹிணி வர்றவரை பார்த்து வாங்க சார், உள்ள ஃபுல்லா ஏசி போட்டிருக்கோம், நீங்க என்ன ஹெல்மெட்டோட வர்றீங்கன்னு கேக்குறாங்க. என்ன சார் பாக்குறீங்கன்னு ரோஹிணி கேட்க அவர் இருக்காரா அப்படின்னு தலையை நீட்டி பாத்துட்டு இருக்காரு வந்தவரு. யாரு அப்படின்னு ரோஹிணி கேட்க உங்க ஹஸ்பண்டுங்கிறாரு வந்தவரு. மனோஜையா? அவரை உங்களுக்கு தெரியுமா? நீங்க ரெகுலர் கஸ்டமரா அப்படின்னு ரோஹிணி ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்க அவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு வந்தவர் கேட்க சார் அவர் வெளியில போயிருக்காரு, வர்றதுக்கு டைம் ஆகுங்கிறாங்க ரோஹிணி. அப்படியா, ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்ல நீங்க யாருங்க சார்னு கேக்குறாங்க ரோஹிணி. நானா அப்படிங்கிற ஒரு ஹெல்மெட்டை கலட்ட ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி. அவரு ரோஹிணி பாப்பா அப்படின்னு கூப்பிட சுயநினைவுக்கு வர்ற ரோஹிணி நீங்களா அப்படின்னு திரும்பி அக்கம் பக்கம் ஃபுல்லா பாக்குறாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க முக்கியமான விஷயம்தான் பாப்பா அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல எதுக்கு இப்ப கடைக்கெல்லாம் வந்தீங்க, எனக்கு போன் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு ரோஹிணி கேட்க அட ஏமா பதட்டப்படுற, உன் புருஷன் தான் கடையில இல்லையே அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல அவர் இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்க போறீங்கன்னு ரோஹிணி கேட்க அதனாலதான் ஹெல்மெட் போட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறாரு அவரு. இது பெரிய மாறுவேஷம் பாருங்க, அவர் வந்துட்டா நான் என்ன பண்றதுன்னு ரோஹிணி பதட்டமா கேக்குறாங்க. அதுக்குதான் பாப்பா ஹெல்மெட் வச்சிருக்கேன், அவர் வந்தா டக்குன்னு எடுத்து மாட்டிப்பேன்னு தலையில மாட்டி காமிக்கிறாரு, இல்லன்னா நீ மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல இப்போ உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு இங்க வந்தீங்கன்னு பல்ல கடிச்சிட்டு கேக்குறாங்க ரோஹிணி. பாப்பா என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு பிரவுன் மணி சொல்லிட்டு இருக்க அத சொல்லவா இங்க வந்தீங்க, என்னாலெல்லாம் எங்கேயும் வர முடியாதுங்கிறாங்க ரோஹிணி. ஐயோ உன்னை கூப்பிடுறதுக்காக எல்லாம் வரல பாப்பா அப்படின்னு பிரவுன் மணி சொல்லிட்டு இருக்க பதட்டத்துல இருக்க ரோஹிணி அவரை பேச விடாம அப்புறம் எதுக்காக வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அம்மா என் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு டிவி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன், அதான் உன் கடை இருக்கே, நம்ம பொண்ணு கடை வச்சிருக்க, இங்க எல்லாம் கிடைக்குமே நினைச்சுதான் வந்தேன் அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல ரோஹிணி அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. ஆஹா நீ ஒண்ணும் பயப்படாதம்மா, நான் ஒண்ணும் ஓசில வாங்க வரல, ஓரளவுக்கு கம்மியான விலையில கிடைக்குமேன்னு தான் வந்தேன். எனக்காக இத பண்ண மாட்டியா? உன்கிட்ட வாங்கினா நல்ல குவாலிட்டியா கிடைக்கும்னு தெரியும், அதனாலதான் வந்தேம்மா, நான் ஒண்ணும் உன்னை தொல்லை பண்ண மாட்டேம்மா அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல ஐயோ தப்பா நினைச்சிட்டோமேன்னு நினைக்கிற ரோஹிணி ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டேனா? இருந்தாலும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நான் உங்க இடத்துக்கு வந்து பேசியிருப்பேன் அப்படின்னு ரோஹிணி சாஃப்டா சொல்ல பரவாயில்லம்மா, என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு பிரவுன்மணி அஷூரன்ஸ் கொடுக்க சரி உட்காருங்கிறாங்க ரோஹிணி. அவர் உட்கார இவங்களும் எதிரில உட்கார்ந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லுங்கிறாங்க. ஒரு பாக்கெட்ல இருந்து ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு ஒரு நல்ல டிவி, ஃப்ரிட்ஜு, அப்புறம் வாஷிங் மிஷின் ஒன்னு இருந்தா நல்லா இருக்கும். புதுசா வாழ்க்கைய ஆரம்பிக்க போறவங்களுக்கு பிரசன்ட் கொடுக்க போறேன். நல்ல குவாலிட்டியா கொடுமா, நீடிச்சு உழைக்கணும் அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல, சரி ஓகே, மனோஜ் வந்ததுக்கு அப்புறம் நல்ல பிராண்ட்ல மேக்சிமம் எவ்வளவு கம்மி பண்ணி தர முடியும்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நீங்க அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு ரோகிணி சொல்ல, ஆ சரிம்மா சரிம்மான்னுட்டு இருக்காரு மணி. ரொம்ப சந்தோஷம்மா. அந்த ஃப்ரிட்ஜ் இல்ல, அதுக்கு 2 கதவு இருக்கிற மாதிரி வேணுமா, அதை போட்டுருமாங்கிறாரு பிரவுன் மணி. ஆ சரிங்க, நான் கேட்டு சொல்றேன்னு ரோகிணி சொல்ல, சரி நான் வரேன்னு எந்திரிக்கிறாரு பிரவுன் மணி. சரி ஓகேன்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்கப்ப எந்திரிக்கிற ஒரு ஹெல்மெட்டை கையில எடுக்க வெளியே ஒரு கார் வந்து நிக்குது. கார்ல இருந்து இறங்குனவங்கள பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகுறவரு, ஐயோ என்னம்மா இவங்க இங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு பிரவுன் மணி சொல்ல, பாக்குற ரோகிணி திகைச்சு போறாங்க. ஐயோ அப்படின்னுட்டு பிரவுன் மணி அந்த பக்கமா போறாரு. உள்ளர முத்துவும் அவங்க அப்பா அண்ணாமலை வர்றாங்க. அங்க ஓரமா ஒளிஞ்சிட்டு நிக்கிற பிரவுன் மணி கிட்ட போய், இவங்க எதுக்கு இப்ப இங்க வர்றாங்க, நான் வேற நீங்க வெளிநாடு போயிருக்கீங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன், ஆல்ரெடி முத்துவுக்கு என் மேல டவுட் வந்துருச்சு அப்படின்னு ரோஹிணி புலம்ப, ஐயோ என்னைய பார்த்தா விட மாட்டேனேம்மா, இப்ப என்னம்மா பண்றதுங்கிறாரு பிரவுன் மணி. நீங்க பேசாம குடோன்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க போங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ சரின்னு போறவர் ரெண்டு எட்டு போய், ஆ ஏமா அதான் ஹெல்மெட் இருக்கே, நாம ஏன் பயப்படணும், நான் இதை மாட்டிக்கிட்டு அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டே போயிடுவேன், உள்ள இருந்தாதான் மாட்டிக்குவேன், நான் பாத்துக்கிறேம்மா வர்றேன் அப்படிங்கிற பிரவுன் மணி ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு அப்படியே பொருளை வேடிக்கை பாக்குற மாதிரி நின்னுட்டு இருக்காரு. ரோஹிணி பதறி அடிச்சு அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. அப்பா அடிக்கடி கடையில வந்து உட்காருன்னு சொன்ன கேக்குறியாப்பா நீ அப்படின்னு முத்து கேட்க, டேய் மனோஜ் நல்லா தாண்டா பாத்துக்கிறாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா இப்ப நீதான் ஓனருங்கிறதையே அடிக்கடி மறந்துடுறப்பா நீ அப்படின்னு முத்து சொல்ல, அவன் முன்னாடி இதெல்லாம் சொல்லாதடா அடிக்கடி அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க ஓடி வர்ற ரோஹிணி, வாங்க வாங்க அங்கிள்ங்கிறாங்க. கடையில எப்படிமா போயிட்டு இருக்குன்னு கேட்க, நல்லா போயிட்டு இருக்கு அங்கிள்ங்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் எங்கன்னு அண்ணாமலை கேட்க, அவரு ஒரு டீலரை பார்க்க போயிருக்காருன்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் ஏசி சைடு பாத்துக்கிட்டு இருந்த பிரவுன் மணி அப்படியே நைஸா ஃப்ரிட்ஜ் பக்கம் போக, ஹலோ நில்லுங்கிறாரு முத்து அவரு. அவரு அப்படியே நின்னுட, முத்து அவர் கஸ்டமர் பொருளை பார்த்துட்டு போறாருங்கிறாங்க ரோஹிணி பதட்டமா. ஓஹோ அப்படிங்கிற முத்து அப்படியே சுத்தி வந்து அவர் பக்கமா வந்து நிக்க பிரவுன் மணி அவரை பாக்குறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மனோஜ் ரோட்ல யாரையோ பார்த்துட்டு, டேய் கதிரு நில்லு நில்லு அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட, அந்த பணத்தை ஏமாத்தின பர்சன் கார்ல ஏறி போயிட கண்ணு முன்னு தெரியாம ஓடி வர்ற மனோஜ் ஒரு டெம்போ வேன்ல இடிச்சு அப்படியே எகிரி போய் விழறாரு. அவரோட கண்ணாடி வண்டிக்குள்ள விழ வண்டியோட கண்ணாடி ஃபுல்லா தெரிச்சு அவர் கண்ணுல வந்து குத்திடுது. ரோஹிணி போன்ல, ஆன்டி மனோஜுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, ஐயோ கடவுளே அப்படின்னு நெஞ்சில கைய வச்சிருக்காங்க விஜயா. இதுதான் நாளைய ப்ரோமோ. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.